ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல நகரப்படலத்துல எழுபத்தி ரெண்டாவது பாட்டு பார்க்க போறோம். காடும் புனமும் கடலன்ன கிடக்கும் மாதர் ஆடும் குளனும் அருவிச்சுனை குன்றும் உம்பர் வீடும் விரவும் மணப்பந்தரும் வீணை வண்டும் பாடும் பொழிலும் மலர்பல்லவ பள்ளி மன்னோ. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். காடும் புனமும் கடலன்ன கிடங்கும். இந்த இடத்துல கிடங்கு அப்படிங்கிற சொல் தான் கிடக்கு அப்படின்னு வலித்தல் விகாரம் பெற்று கிடக்கு அப்படின்னு வந்திருக்கு. நான் ஏற்கனவே நம்ம கிடங்கு அப்படின்னா அகழி அப்படின்னு பார்த்துருக்கோம். நூத்தி பதிமூணாவது பாட்டுல அன்னநீள் அகன்கிடங்கு சூழ்கிடந்த ஆழியை துண்ணி வேறு சூழ்கிடந்த தூங்கு வீங்கு இருட்பிழம்பு என்னலாம் இரும்பு சூழ்கிடந்த சோலை எண்ணில் அப்பொன்னின் மாமதிற்கு உடுத்த நீல ஆடை போலுமே அப்படிங்கிற பாட்டுல கிடங்கு அப்படிங்கிறது அகழி, அகழியை சுத்தி இருக்கக்கூடிய காடு, குறுங்காடு எப்பேற்பட்டது, நீல ஆடை போர்த்தின மாதிரி இருக்குன்னு பார்த்தோம்ல. அதுல கிடங்குன்னா அகழின்னு பார்த்தோம். அந்த மாதிரி இங்க என்ன சொல்றாரு, காடும் அந்நகர அயோத்தி நகரை சூழ்ந்த காடுகளிலும் கொல்லைகளிலும் கடல் போன்ற அகழியின் ஓரங்களிலும் மாதராடும் குள குளனும் பெண்கள் நீர் விளையாடும் தடாகங்களிலும் அருவிச்சுனை குன்றும், சுனை அப்படின்னா நீரோடைகளை சொல்றாரு, அருவிகளையும் சுனைகளையும் உடைய மலைகளிலும் உம்பர் வீடும். நம்ம போன பாட்டிலேயே உம்பர் அப்படின்னா மேலன்னு பார்த்தோம்ல, அதாவது உம்பர் வீடும்னா மேல் தளங்கள் கொண்டுள்ள வீடுகள் அப்படின்னு அர்த்தம். அதனால அதாவது மாடி வீடுகள் அப்படின்னு சொல்றோம்ல, அது மாடம் அப்படிங்கிற சொல்லு மேல அப்படிங்கிற சொல்லுல இருந்து தான் மாடி அப்படின்னு நம்ம சொல்றோம். அது வந்து மேல் தளங்களை தான் குறிக்கும். விரவும் மணப்பந்தரும் பற்பல இடங்களிலும் விரவியுள்ள முத்துப்பந்தல்களும், ஆஹ் விரவுதல் அப்படின்னா அப்படி சிந்தி செதறி கிடக்குல்ல, அந்த மாதிரி ரொம்ப பறந்து விரிந்து உள்ள முத்துப்பந்தல்களும். இந்த இடத்துல மணப்பந்தல் அப்படின்னு தானே சொல்லியிருக்காரு. அதை நம்ம ஆனா மு முத்துப்பந்தல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்ல, அது ஏன்னா மணம் அப்படின்னா அலங்கரிக்கப்ப அலங்காரம் அப்படின்னே ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால மணப்பந்தல் அப்படின்னா அலங்கரிக்கப்பட்ட பந்தல். எதால அலங்கரிக்கப்பட்ட பந்தல்? நிறைய ம முத்துக்கள் மணிகள் அப்படி கொண்டு அலங்காரம் செஞ்சது. அதனால இதை முத்துப்பந்தல் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். வீணை வண்டும் பாடும் பொழிலும், வீணை போல வண்டுகள் ரீங்காரம் செய்யும் சோலைகளிலும். இந்த இடத்துல வீணை வண்டு பாடும் தொழிலும் பொழிலும் அப்படின்னு தானே வந்திருக்கணும். ஆனா வீணை வண்டும் பாடும் பொழிலும் அப்படின்னு வருது. அதாவது வண்டு ரீங்காரம் வீணை சத்தம் போல இருக்கு, வீணையோடைய ஒலி அது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம வீணை வண்டும் அப்படின்னு உண்மை தொகை சொல் சொல்றாரு. அது ஏன்னா நம்ம ஏற்கனவே பல பாடல்களுக்கு முன்னாடி பார்த்தோம், சோலைகள் எல்லாம் பாணர் குலத்து பெண்கள் அவங்கெல்லாம் விரலிகள், அவங்க ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள் இதெல்லாம் ஒரு ஜேஜேன்னு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்ல. அதனால அவங்களும் பாடுவாங்க, வண்டும் சேர்ந்து பாடும் அப்படிங்கிறதுனால வண்டும் பாடும் அப்படின்னு சொல்றாரு. சோலைகளிலும் மலர் பல்லவ பள்ளி மண்ணும் ஆகிய இப்ப மேல மேல சொன்ன இடங்களில் எல்லாத்துலயும் மலர்களாலும் தளிர்களாலும் அமைந்துள்ள படுக்கைகள் நிலைத்திருக்கும். இந்த இடத்துல பல்லவ பல்லவம் அப்படின்னா அது வந்து இளந்தளிரை குறிக்கும். நம்ம பல்லவர்கள் அப்படின்னு நம்ம சேர சோழ பாண்டிய பல்லவர்கள் அப்படின்னு சொல்றோமே, அந்த பல்லவர்களையே ஏன் பல்லவர்கள் அப்படின்னு சொல்றோம்னா என்றும் பழமை வாய்ந்தவர்கள், ஆனா இள இளமையானவர்கள், என்றும் இளமையோடு இருக்கக்கூடிய ஒரு சாம்ராஜ்யம் அப்படின்னு குறிக்கிறதுக்காக பல்லவர்கள் அப்படின்னு சொல்றோம். இப்படி நம்ம இந்த பல்லவம் பல்லவன் அப்படின்னு சொல்றதுக்கும் பல்லவி அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த சில பெண்கள் பல்லவி அப்படின்னு பேர் வச்சுப்பாங்கல்ல, அது வந்து பாதம் அதாவது சொற்கள், லயம் அதாவது அந்த என்ன சொல்றது இயைபு, சொற்களோடு இசை இயைபு இருக்கக்கூடிய தன்மை, அது விங்கிறது விந்யாசம், அதாவது அதனுடைய வேறுபாடுகள். இது ப ல வி இந்த இதை சேர்த்தா தான் பல்லவி. அதனால அந்த பல்லவிக்கும் இப்ப நம்ம பார்க்குற பல்லவத்துக்கும் பல்லவர்கள் அல்லது பல்லவம் அப்படின்ற தளிருக்கும் சம்மந்தம் இல்லை. நான் இது அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொன்னேன். மலர் பல்லவ பள்ளி மண்ணும் அப்படின்னா மண்ணுதல் அப்படின்னா நிலை பெற்று இருத்தல்னு அர்த்தம். அதனாலதான் என்றும் நிலை பெற்று இருக்கக்கூடிய அரசனுக்கு பல மன்னன் அப்படின்னு நம்ம சொல்றோம். மன்னுதல் ஆஹ் அப்படின்னாலே நிலை பெற்று இருத்தல்னு அர்த்தம். அதனால மல் மலர் பல்லவ பள்ளி மண்ணும் அப்படின்னா மலர்களாலும் தளிர்களாலும் அமைந்துள்ள படுக்கைகள் நிலைத்திருக்கும். பள்ளினா படுக்கைன்னு அர்த்தம், நிலை பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்ன? அயோத்தி நகரத்துல வாழ்பவர்கள் செல்வச் செருக்காகவும் கவலை இல்லாமையும் களிப்பின் உச்சத்திலையும் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்ம பாக்குறது எல்லாமே இது என்னது? கடல், காட்டுல, புனல்ல, கடல் எண்ணெய் கிடங்குல, அவர்கள் நீராடும் ஓடைகள்ல எல்லா இடத்துலயும் என்ன இருக்கு? பூத்து குலுங்குதுன்னு மட்டும்தானே சொல்றாரு. இதுல எங்க செல்வ செழிப்பு, கவலை இல்லாத தன்மை இதெல்லாம் எங்க வருது அப்படின்னு கேட்டா அவர் என்ன சொல்ல வராரு, இந்த இடத்துல வெறும் பூத்து குலுங்குதுன்னா வெறும் பூக்கள் எங்க பார்த்தாலும் பூவினால் ஆன படுக்கை இருக்கு அப்படின்னு மட்டும் பொருள் கிடையாது. அந்த இடத்துல என்ன சொல்ல வராரு, இப்ப வசந்த காலம் அப்படின்னு நம்ம பூத்து குலுங்கக்கூடிய வசந்த காலத்தை எதுக்கு உவமையா சொல்லுவோம்? ரொம்ப எல்லாரும் மகிழ்ச்சியாகவும் ரொம்ப ஆனந்தமாகவும் இருக்கிறார்கள் அப்படின்னு தானே சொல்லுவோம். அதனால இவர் அங்க இங்க எல்லா இடங்களிலையும் பூத்து குலுங்குது அப்படின்னு சொல்றதன் மூலமா அந்த நகரமே ரொம்ப மகிழ்ச்சியின் உச்சத்துல இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றாரு. ரெண்டாவது, கவலை இல்லாத தன்மைன்னு எப்படி சொல்றாருன்னா, அதன் மலர் மலர்கள் எங்க பார்த்தா எங்க பார்த்தாலும் இருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லல, அந்த மலர்ல மலர் படுக்கை இருக்கு, பள்ளி இருக்குன்னு தான், பள்ளி மண்ணும்னு தானே சொல்றாரு. அதனால நான் ஏற்கனவே பல பாடல்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், எப்போ ஒரு மனுஷனுக்கு தூக்கம் வரும், பயமோ அல்லது க கவலையோ இல்லாத தன்மையினா காரணமாக தானே தூக்கம் வரும். அதனால அந்த மலர் படுக்கைகள்ல மக்கள் சந்தோஷமா படுக்கிறாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு கவலையே இல்லை அப்படின்ற பொருள். அது மட்டும் இல்லாம செல்வச் செழிப்பு, ஒரு இடமே பூத்து குலுங்குது அப்படின்னா ஒரு எங்கேயுமே ஒரு தண்ண நீர் வளமும் இல்லை, எந்த ஒரு நில வளமும் இல்லை அப்படின்னா தானே அது காடா பாலைவனமா இருக்கும். அப்படி இல்லாம எல்லா இடமும் பூத்து குலுங்குது அப்படிங்கிறது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய செல்வ செல்வ செழிப்புக்கு ஒரு உதாரணமா சொல்றாரு. இந்த மாதிரி நேரடியாக ஒரு விளக்காம ஒரு இந்த மாதிரி சொற்களை கொண்டு ஒரு ஒரு செய்யுள்ள சொல்றது வந்து உத்தாத்த அணி வகையை சேர்ந்தது. அதாவது உத்தாத்த அணின்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா தமிழ்ல வந்து வீறுகோள் அணி அப்படின்னு. அப்படி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். நம்ம நம்ம தண்டி அலங்கார நூற்பா ஒன்று இருக்கு, அதை படிக்கிறேன் கேளுங்க. வியத்தகு செல்வமும் மேம்படும் உள்ளமும் உயர்ச்சி புனைந்து உரைப்பது உத்தாத்தம் ஆகும் அப்படின்னு. அப்படின்னா என்னன்னா, வேற ஒன்றுக்கு இல்லாத ஒரு தனிச்சிறப்பு, யுனிக்குன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி தனிச்சிறப்பு கொண்டுள்ள தன்மையை விளக்கு வர்றதுதான் உதாத்த அணி. அந்த மாதிரி இந்த பாட்டுல அது வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்னு செல்வ மிகுதியை சொல்றது, இன்னொன்னு உள்ள மிகுதி, அதாவது மனசு எப்படி வலிமையானது அப்படின்னு சொல்றது. செல்வ மிகுதிக்கு நான் ஒரு உதாரணம் பாட்டு படிக்கிறேன் கேளுங்க. கன்றும் வயவேந்தர் செல்வம் பல கவர்ந்தும் என்றும் வறிஞர் இன்ம இனம் கவர்ந்தும் ஒன்றும் அறிவு அரிதாய் நிற்கும் அளவினதால் அம்ம செறி கதிர்வேல் சென்னி திரு அப்படிங்கிறது தான் பாட்டு. இதுல என்ன சொல்ல வராரு, ஒரு சினத்துடன் தன்னை எதிர்த்து வருகின்ற வலிமை மிக்க வேந்தர்கள் இவங்க சோழ அரசன் வந்து எதிர்கொண்டு வெற்றி பெறுகிறான், அவர்களுடைய செல்வத்தை எல்லாத்தையும் கவர்கிறான். இது நாள்தோறும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது அதே மாதிரி இரவலர்கள், அதாவது வறுமையில வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு வந்து ராஜா கிட்ட கேட்கக்கூடியவர்களும் தினந்தோறும் வருகிறார்கள். வந்து அவன் வேணி வேணுங்கிறத எடுத்துக்கோங்கன்னே சொல்லிடுறான். இப்படி இது அன்றாட நக அதுவும் நடக்குது இதுவும் நடக்குது. அதனால அவனுடைய செல்வம் வந்து எவ்வளோ அளவு அப்படிங்கிறதே சொல்ல முடியாத தன்மை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த இடத்துல அவன் வந்து வைரம் வைடூரியம் மணிகள் இதெல்லாம் சோழ நாட்டுல ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கு அப்படின்னு நேரடியா சொன்னா அப்ப நம்ம செல்வ மிகுதின்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா அவன் அன்றாடம் போர் தொடுத்து கொண்டு இருக்கிறான், அன்றாடம் கேட்பவர்களுக்கு வழங்கவும் வள்ளல் தன்மை கொண்டு வழங்கவும் செய்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி செல்வ மிகுதியை சொல்லாமல் சொல்வது, இது வந்து ஒரு உதாரணம். அடுத்தது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், உள்ள மிகுதியை குறிக்கக்கூடியது. அதாவது எவ்வளவு வலிமையானவன், ஒரு உறுதியானவன் அப்படின்னு சொல்றதுக்கு அர்ஜுனனை பத்தி வர்ற ஒரு பாட்டு, அதை படிக்கிறேன் கேளுங்க. மண்ணகன்று தன் கிளையின் நீங்கி வனம் புகுந்து பண்ணும் தவத்து இசைந்த பார்த்தன் தான் எண்ணிறந்த மீது அண்டர்கோன் குலையும் வெய்யோர் குலம் தொலைத்தான் கோதண்டமே துணையாக கொண்டு அப்படின்னு ஒரு பாட்டு. அதாவது மண் அகன்று, மண் அகன்று அவன் நாட்டை விட்டு காட்டிற்கு சென்று தன் கிளையின் நீங்கி, ஏன்னா பஞ்சபாண்டவர்கள்ல மிச்ச நாலு பேரையும் விட்டுட்டு அர்ஜுனன் மட்டும்தான் அவன் தவம் புரியறதுக்காக போவான் குருக்ஷேத்திர போர்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. அந்த மாதிரி தன் கிளையின் நீங்கின்னா அவனுடைய சகோதரர்களை விடுத்து வனம் புகுந்து காட்டிற்கு சென்று பண்ணும் தவத்து இசைந்த பார்த்தன் தான் அவன் கடும் தவம் மேற்கொண்டான். மேற்கொண்டு எண்ணிறந்த மீது அண்டர்கோன் குலையும், அதாவது இந்திரனே அஞ்சும்படியாக இவன் தவம் புரிந்து வெய்யோர் குலம் தொலைத்தான். யார அசுரர்கள் எல்லாம் வீழ்த்தினான், எதை வச்சு, எதன் அடிப்படையில, கோதண்டமே துணையாக கொண்டு. இந்த இடத்துல கோதண்டம்னா அவன் வில்ல துணையாக கொண்டுன்னு அர்த்தம் பண்ணக்கூடாது. அவனுடைய திறமையும் அவனுடைய தன்னம்பிக்கையும் அவனுடைய மன உறுதியை மட்டுமே அவன் துணையாக கொண்டு இதெல்லாம் பண்ணினான் அப்படின்னு அந்த இடத்துல உள்ள மிகுதியை தான் குறிக்கிறார். எதுக்கு இதை சொல்ல வரேன், அந்த மாதிரி நம்ம பாட்டுல இதுவும் வந்து வீறுகோள் அணி வகையை சேர்ந்தது தான். ஏன்னா செல்வ இங்க பூக்களை பத்தியே அவர் சொல்லல. அவர் பூவை வந்து எதுக்கு அடையாளமா சொல்றாரு, செல்வ மிகுதிக்கு அடையாளமா எங்க பார்த்தாலும் பூத்து குலுங்குது அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. காடும் புனமும் கடலன்ன கிடக்கும் மாதராடும் குளனும் அருவிச்சுனை குன்றும் உம்பர் வீடும் விரவும் மணப்பந்தரும் வீணை வண்டும் பாடும் பொழிலும் மலர்பல்லவ பள்ளி மன்னோ. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.